சீசன் ஒன்ல எபிசோடு ஒன்னு தான். நிறைய பேர் இசகே ஃபேண்டசி நம்ம ஹீரோ ஓவர் பவரா இருக்கணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்களா, அதனால மறுபடியும் ஒரு ஓவர் பவரான சீரிஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல நம்ம ஹீரோட பவர் வந்து எனக்கே தெரியாதுன்னா பாத்துங்களேன். அது ஏன்னா ஒரு அனிமேல ரெண்டு மூணு கூஸ் பம்ப்ஸ் இருக்கலாம், ஆனா அனிமே ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சுன்னா என்ன பண்றது? அதனால வளவளன்னு பேசாம டைரக்ட் எபிசோடுக்குள்ள போயிடலாம். எபிசோடு ஸ்டார்டிங்லேயே ஒரு அழகான பொண்ணு காலங்காத்தால குளிச்சு முடிச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு ஸ்கூலுக்கு போறதுக்காக டோர் ஓபன் பண்ண அவளுக்கு சில விஷுவல்ஸ் எல்லாம் வந்து போகுது. மிஸ் என்னாச்சு? ஒண்ணு இல்ல போகலாம். இருந்தாலும் அவளை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி தெரியுது. அங்க கார்ல என்ன ஒரு வழி இங்க ஸ்கூலுக்கு வர ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருமே இவளுக்கு குட் மார்னிங் சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோவை தவிர எனக்கு பிடிக்காத ஒரு பையன் இருக்கான், கக்கனோ குட் மார்னிங். ஏன்னா அவன் எடுக்கிற மார்க்ல எல்லாம் பிலோ ஆவரேஜ், அத்லெட் லிஸ்ட்லயும் பிலோ ஆவரேஜ் தான். நம்ம ஹீரோ என்ன குட் மார்னிங் நிஷிமுரா. கக்கனோ அது நிஷிமுரா இல்ல நிஷிமுரா. எனக்கு அதுல எந்த வித்தியாசமும் தெரியல. உன்னோட டெக்னிக்கல் நேம் வந்து என்பிசி. அதுக்கு அவ்வளவு என்னன்னு கேட்க மனுஷரு நான் எனக்குள்ளேயே பேசிக்கிட்டேன். நான் எல்லாரோட பேரையும் நான் வச்சிருக்கேன். நான் சரியா தூங்காதனால தான் கொஞ்சம் கேர்லெஸ் வந்துட்டேன். பரவாயில்ல விடு, அது உன்னோட மிஸ்டேக் இல்ல. நம்ம ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல மூணு மாசமா பக்கத்து பக்கத்துல தான் இருக்கோம். என்னது மூணு மாசமா? பரவாயில்ல விடு, எல்லாரும் மிஸ்டேக் பண்ணாமலே இருப்பாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ சாரி நிசிட்டானி. டேய் அது என் பேரே இல்ல, என்னோட பேரு அக்கானே நிஷினோ. சரி ஓகே அப்புறம் பார்க்கலாம் நிஷிமுரா. டேய் அது என் பேரே இல்லடா. அவன் பெருசா எந்த தப்புமே பண்ணாட்டியோ அவன் பண்ண தப்பு என்ன பார்த்து பேசாதது. ஏன்னா அவனை பாக்குறப்ப ஏதோ வித்தியாசமா படுது. அவனை நான் நல்லா பார்க்கும் போதுதான் அவன் மேல இருந்த கொஞ்சம் வெறுப்பும் குறைய ஆரம்பிச்சிச்சு. அக்கானே நீங்க இந்த மண்டே நைட்ல வர டிராமால நடிக்க போறீங்களா? அதோட இப்ப நீங்க எத்தனை ஷோ பண்ணிருக்கீங்க? ஏன்னா நீங்க போன வருஷத்தோட ரொம்ப பிஸியா இருக்கீங்க. எனக்கு அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா எனக்கு எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம். அது மட்டும் இல்லாம நான் காகனை கூட பழகாம இருக்கிறதுக்கு நிறைய பண்ணேன். ஏன்னா நான் அவன் கூட பழகினா எனக்கு வேற பிரச்சனை அவனுக்கும் வரும். இப்படின்னு இவன் நம்ம ஹீரோ பத்தி நினைச்சு பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ஹீரோ அவளை கொஞ்சம் கூட கண்டுக்கல. நான் மிடில் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்னால சரியா நடிக்க முடியல இப்படின்னு அவளோட கடந்த காலத்தை பத்தி பேசிட்டு இருக்க. நம்ம ஹீரோடனா நியூக்ளியர் அதுதான் லிவிங்ஸோட லிமிட். இருந்தாலும் எனக்கு நிறைய பவர் வேணும். டீச்சர் என்ன ஸ்கூல் ஃபெஸ்டிவலுக்கு யாராச்சும் தலைமை தாங்குறீங்களான்னு கேட்க இவ கை தூக்குறா. நிஷினோ உங்களுக்கு ஏற்கனவே தலைக்கு மேல வேலை இருக்கு, இந்த வேலையில உங்களுக்கு தேவையா அப்படின்னு எல்லாரும் சொல்லி சிரிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்ப இருந்தாலும் இவளுக்கு மட்டும் டீச்சர் எக்ஸ்ட்ரா கிளாஸ் நடத்துறாங்க. அப்படியே அவ எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்க காத்துலயே பியானோ வாசிக்கிற சத்தம் கேக்குது. வாசிக்கிறது வேற யாருமே இல்ல, நம்ம ஹீரோ தான். அதுக்கப்புறம் நைட் கிளாஸ் முடிச்சுட்டு அவ டிரைவரை கூப்பிட டிரைவரை நாலஞ்சு பேர் புடிச்சு போட்டு தள்ளிடுறானுங்க. என்ன ஒரு ஆன்சரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவ நடந்து போக இதெல்லாம் நம்ம ஹீரோ மேல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கான். அப்படியே அவ நடந்து போயிட்டு இருக்க அன்னைக்குதான் அந்த சம்பவம் நடந்துச்சு. பார்த்தா இவளை கடத்த வந்திருக்கானுங்க. இவளும் தப்பிக்க ட்ரை பண்ண இதுக்கப்புறம் உன்னால எங்கேயும் ஓட முடியாது. அப்படியே அவ கடைசியா கண்ணை மூட நம்ம ஹீரோ தான் பாக்குறா. அதுக்கப்புறம் அவளுக்கு மைக்க தெளிஞ்சு பார்த்தா கடத்திட்டானுங்க இவள. நிஷினோ சீபாஸோட பொண்ணு ராத்திரி நேரத்துல தனியா நடக்க கூடாதுன்னு தெரியும்ல, ஏன்னா சில வில்லங்கமானவனுங்களா இருக்கானுங்க தெரியும்ல. அப்படியே பக்கத்துல இருக்கணும்னா ஏ அவளை எதுவும் பண்ணிடாத, ஏன்னா நமக்கு பணம் வர வேண்டியது இருக்கு. பணம் வந்ததுக்கு அப்புறம் அவளை விட்டுடலாம். ஸ்டோரியில ரெண்டு மூணு மசாலா இருந்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏ நீ சொல்ல வரது புரியுது, நீ அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாத, வாயை மூடு, நான் ஏன் இஷ்டப்படி தான் பண்ணுவேன். இப்படி உனக்கு பேசுனது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பார்த்துட்டு தான் இருந்திருக்கான். அப்படியே நம்ம ஹீரோ அவன் பேக் ஓபன் பண்ண சிரிப்பாம இருக்க ஒரு சிரிப்பு வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு என்னோட ரொம்ப லக்கியான நாள், நான் எதிர்பார்த்தது இன்னைக்கு எனக்கு கிடைக்க போகுது. என்ன நீ ஓவரா பண்ற, இது உனக்கு ஃபர்ஸ்ட் கிடையாது, இது ரெண்டாவது தானே உனக்கு. பார்த்தா இவள ஆல்ரெடி இந்த மாதிரி கடத்திருக்கானுங்க. இங்க நம்ம ஹீரோ அவனை ஃபுல்லா கவர் பண்ணிட்டு மேல ஏற அந்த ஏறுற சத்தம் இவனுக்கு கேட்டுருது. அப்படியே அவன் பார்த்து யாரா நீ கேட்க நம்ம ஹீரோ மாஸ் என்ட்ரி கொடுப்பான் பாருங்க அந்த இடத்துல. அதை பார்த்துட்டு இவன் யாரா நீ? நானா நான் ஸ்ட்ரைலன்ஸ் ரெஃபியஸ் ஸ்லேயர். என்ன பேர் அதுன்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுக்க நம்ம ஹீரோ கத்தி எடுத்து அவன் கையிலேயே சொருவிடுறான். அடுத்து தூக்கி போட்டு ஒரே மிதி. உன்னோட பாடி கார்டு ரொம்ப ஸ்லோவா இருக்கான். உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க ஸ்ட்ரைலன்ஸ் ரெஃபியஸ் ஸ்லேயர்? அப்படியே அவன் கையில வச்சிருந்த துப்பாக்கியை போட்டு, உனக்கு தெரியுமா நான் ஆல்ரெடி ஆர்மில வேலை பார்த்தேன், ஆனா பண்ண தப்பு இல்ல, என்ன துரத்தி விட்டாங்க. இப்ப நான் வேற வழி இல்லாம சின்ன பிள்ளைங்களை கடத்தி பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கேன், அதுவும் இவன் கூட சேர்ந்துதான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும், அட நான் கூட ரொம்ப நாளா மிலிட்டரிக்காரன் கூட சண்டை போடணும்னு ஆசைப்பட்டேன், அப்பனா இது உனக்கு கிடைச்ச சான்ஸா எடுத்துக்கன்னு சொல்லிட்டு கொல்ல வர நம்ம ஹீரோ ஈஸியா அதுல இருந்து டாச் ஆயிடுறான். இருந்தாலும் லைட்டா அவனுக்கு கீறல் பட்டுருது. என்னால பழையபடி மாற முடியாதுதான், இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே அவன் அட்டாக் பண்ண வரும் நம்ம ஹீரோ ஈஸியா தடுத்துட்டு, ரொம்ப நல்லா தான் மூவ் பண்ணீங்க மிஸ்டர் எக்ஸ் மிலிட்டரி. அப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட இவனோட கத்தி பறந்துடுது. இருந்தாலும் இவன் கையை வச்சு சண்டை போட, என் தலையை நான் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும், இல்லனா ஒரே ஷாட்ல நீ என்ன கொன்னுடுவீல. ஆமா நீ சரியா தான் சொல்ற எக்ஸ் மிலிட்டரி, என் லைஃப்லயே ஒரு எக்ஸ் மிலிட்டரி எனக்கு ஒரு சவாலா வருவான்னு நான் எதிர்பார்க்கல, இருந்தாலும் இப்பதான் நான் சீரியஸா சண்டை போட போறேன் அப்படின்னு அவனோட கையை உடைச்சிடறான். நான் டோன்காவை யூஸ் பண்ணி நிறைய பேரோட சண்டை போட்டிருக்கேன், அதுலயும் பைக் ரைடர்ஸ் கூட தான் பயங்கரமா சண்டை போட்டேன். ஏய் நீ பைக் ரைடர்ஸ் அடிச்சிருக்கியா? அப்புறம் நீ தான் அந்த பேலக்காவை பெசக்கிறான். அவனுங்க ஹெல்மெட் போட்டு சுத்த ஆரம்பிச்சானுங்க, ஏன்னா அப்பதான் அவனுங்களை கொல்ல முடியாதுன்னு. அப்பதான் நான் அதுல உள்ள பிரச்சனையை கண்டுபிடிச்சேன். அப்படியே அவன் கண்ணை பாத்துற ஓடி போய் அந்த கண்ணை தொட போயிடுறான். நம்ம ஹீரோ அவனை அடிச்சு போட்டு, இது ஒரு நார்மலான வெப்பன் தான், ஆனா அது யூஸ் பண்றவங்க யூஸ் பண்ணா ரொம்ப பயங்கரமா இருக்கும் அப்படி சொன்னது மட்டும் இல்லாம அவனை அடிச்சே கொல்ல அதை பார்த்து இவளே மிரண்டாரா. அதுக்கப்புறம் கத்தி எடுத்து இவளை பார்க்க, இவன் என்ன கொல்லதான் போறான்னு நினைக்கிறேன், அடுத்த வாட்டியாச்சும் வீட்டுக்கு பார்த்துப்போ. அப்படியே அவ சுத்தி முத்தி பார்க்க நம்ம ஹீரோ அங்க இல்ல. இது நல்லத்துக்கு இல்ல, ஒரு எக்ஸ் மிலிட்டரிய சமாளிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இது இப்படியே போனிச்சுன்னா நான் கண்டிப்பா எமன் இந்த ஷேடோ ஆக முடியாது. அதே நேரத்துல இவ்வளவு போலீஸ்க்கு போன் பண்ணி எல்லாத்தையும் சொல்ல அடுத்த எல்லாமே பரபரப்பாயிடுது. இருந்தாலும் இவளோட அப்பா வந்து கொஞ்சம் பெரிய ஆள்னால மீடியா பப்ளிக் போகாம ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டாரு. இருந்தாலும் என்னால அவனோட உண்மையான அடையாளத்தை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வழக்கம் போல குட் மார்னிங் சொல்லிட்டு வர, இருந்தாலும் நம்ம ஹீரோ வழக்கம் போல பேரை தப்பாவே சொல்றான். என் பேர் அவன் தப்பா சொல்லியிருந்தாலும் என் கண்ணுக்கு நேரா பார்த்து அதை சொன்னான். ககுனா கூட என்ன மாதிரிதான், அவனுக்கும் என்ன மாதிரி ஒரு இன்னொரு சைடு இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாளாக நியூஸ்ல ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கானுங்க. சக்குரசா சிட்டிக்கு போற ரோட்ல ஒரு பையன் ராலியில் அடிபட்டு செத்துட்டான். செத்தது வேற யாருமே இல்ல, நம்ம ஹீரோ தான். அவளந்தான். கதை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சீங்கன்னா கதையே இனிமேதான் ஆரம்பிக்குது. இது எப்ப ஆரம்பிச்சிச்சுன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் இப்படிதான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். குழந்தையா இருக்கும் போது ஒவ்வொருத்தவங்களும் ஹீரோவா ஆகணும் தான் ஆசைப்படுவாங்க. நான் கூட அப்படி இருக்கதான் விரும்பினேன். ஆனா அதுதான் மத்தவங்களை விட என்ன ரொம்ப டிஃபரெண்டா ஆக்குனுச்சு. ஏன்னா நான் மத்தவங்கள மாதிரி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விட்டுட்டு போல. எனக்குள்ள ஒரு தீ எரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த தீ கொஞ்சம் கொஞ்சமா வளரதா செஞ்சதே தவிர குறையவே இல்லை. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துலயும் மாஸ்டர் பண்ணேன். நான் ஸ்கூலை பொறுத்தவரையும் ஒரு சாதாரண பையன் தான். அப்படி இருந்தா யாருமே என்ன பெருசா கண்டுக்க மாட்டானுங்க. ஏன்னா அதுதான் எனக்கு தேவை. எல்லாரும் குழந்தைங்களா இருக்கும்போது நான் ஒரு ஹீரோ ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஆசையை தூக்கி எறிஞ்சிட்டு வேற ஒருத்தவங்களோட ஆசைக்காக நகர்ந்து போவாங்க. ஆனா நான் அப்படி கிடையாது. என்னோட ஆசையை நான் நிறைவேற்றி தருவேன். இதுக்காகவே நான் நிறைய தற்காப்பு கலையை கத்துக்கிட்டேன். என்னால சில கிரிமினல்ஸை சமாளிக்க முடியும். ஆனா என்ன சோல்ஜர்ஸ் எல்லாம் சுத்து போட்டு நான் இந்த உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கானவனா இருந்தேன்னா அவங்க எல்லாரும் என்னால சமாளிக்க முடியும். ஆனா வானத்துல இருந்து நியூக்ளியர் மிசைல் விழுந்துச்சுன்னா கண்டிப்பா அதை என்னால சமாளிக்க முடியாது. என்னால நிறைய கத்துக்க முடியும், என்னோட பாடி நல்லா ஸ்ட்ராங் ஆக்க முடியும், நிறைய விஷயத்த பண்ண முடியும். ஒரு நியூக்ளியர் என்ன அட்டாக் பண்ணா நான் ஆவியாக மட்டும்தான் முடியும். ஏன்னா மனுஷனா இருந்தா அதுதான் நடக்கும். அதனால அந்த லிமிட்டை நான் தாண்டி ஆகணும். Confirmation is not option. பார்த்தா நம்ம ஹீரோ இப்ப புது உலகத்துல இருக்கான். இப்ப இந்த உலகத்துல அவன் நினைச்சது எல்லாத்தையும் அவனால பண்ண முடியும். நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, நாங்க அவங்கள சுத்து போட்டோம். இதுக்கப்புறம் அவங்களால ஓடி ஒளிய முடியாது. மயிலாட், நீங்க கரெக்டா தான் அதை சொல்லியிருக்கீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னால உங்களை பாராட்ட மட்டும்தான் முடியும். நான் பல வருஷமா நான் எதையுமே வேட்டையாடல, அதனால என்னால வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. நான் யாருக்குமே இறக்கம் காட்ட மாட்டேன். மயிலாட், எல்லாருமே உங்களோட ஆர்டருக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸலண்ட். எது சிறந்தது என்னால சொல்ல முடியல, ஆனா அதுதாங்கிறத நான் உறுதியா நம்புறேன். நான் ஆசைப்பட்டபடியே எனக்கு ஒரு புது வாழ்க்கை, புது உலகம் கிடைச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் எனக்கு பத்தாது, எனக்கு நிறைய பவர் வேணும், அதாவது மேஜிக். எனக்கு ஒரே ஒரு இலக்கு தான், அதை நான் செய்ய போறேன். ஏன்னா அந்த உலகத்துல என்னால பண்ண முடியாததை இந்த உலகத்துல என்னால பண்ண முடியும். ஆனா எனக்கு ஹீரோ ஆகிறதுக்கு விருப்பம் இல்ல. ஆனா அதுக்குன்னு நான் கடைசியா இருக்கணும்னு எனக்கு ஆசை இல்ல. ஆனா இது எல்லாத்துக்கும் பதிலா ஷேடோவா இருந்து இந்த கதையவே கொண்டு போக போறேன். ஏன்னா நான் இந்த எமன் த ஷேடோ இப்படின்னு நம்ம கதையோட ஹீரோ சொல்ல இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ், இந்த எபிசோடு பிரிஞ்சு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கப்புறம்